நாம அரசியல் கோமாளின்னு வச்சிருக்கிறதே அண்ணாமலையத்தான். பொழுது போகலன்னா அவர் வீடியோ தான் பாக்குறோம்னா பாருங்களே, மாதாவுக்கு மாலை போடுறதுக்கு நீ யாரு, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு ஓட விட்டாங்கன்னா பாருங்களேன், ராகுல் காந்தி மாதிரி சும்மா ஓட்டு அள்ளும், சும்மா வெற்றியை நீ வச்சிருவான். 2024 நாங்க தான் ஆட்சி. பாத யாத்திரைன்னு சொல்ற, ஆனா பாத யாத்திரை தான் போற. இவர் போனோடனே வாங்கண்ணே அண்ணாமலை அண்ணே, வாங்க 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 அண்ணாமலை அண்ணே, அண்ணாமலை அண்ணன் வந்துட்டாரு, நடைபயணத்துல வந்துட்டாருன்னு கூட்டு போய் உட்கார வச்சு அப்படியே ஆளாத்தி எடுப்போம்னு நம்பிக்கிட்டு வருது இந்த பீஸ். IPS தானே படிச்சீங்க, இப்ப ஆடு மேய்க்கிறதுனால மூளை மழுங்கி போச்சா உங்களுக்கு? வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு tamilnadu ல என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனுடைய முகமாக தன்னை காட்டிக் கொள்கிற அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்கும் tamilnadu லன்னு தெரியும். நாம அரசியல் கோமாளின்னு வச்சிருக்கிறதே அண்ணாமலையத்தான். பொழுது போகலன்னா அவர் வீடியோ தான் பாக்குறோம்னா பாருங்களே, அப்படியான ஒரு ஆளு இன்னைக்கு சரியா வகையா மாட்டி சிக்கி செதறி செத்துருக்கிறாரு. வச்சு செஞ்சு விட்டுருக்கானுங்க தம்பிங்க, நம்ம தம்பிங்க, சாரி, அந்த தம்பிங்களுக்கு எலும்பு துண்டு போதும், நம்ம தம்பிகளுக்கு ரோசமானலாம் இருக்குல்ல, வச்சா அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க அண்ணாமலைய. மாதாவுக்கு மாலை போடுறதுக்கு நீ யாரு, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு ஓட விட்டாங்கன்னா பாருங்களேன், அதை பேசாம இருக்க முடியுமாங்க? tamilnadu க்குள்ள காவிகளுக்கு என்ன மரியாதைன்றதை இதுல புரிஞ்சுக்கலாம். என் மண் என் மக்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு போனாரு. ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு இப்ப தர்மபுரியில போயிட்டு இருக்காப்புல. 2 நாள் நடப்பாரு, 4 நாள் லீவ் எடுப்பாரு, 5 நாள் டெல்லி போவாரு, திரும்ப வருவாரு, நடப்பாரு. போற வார இடத்தெல்லாம் புடனில தட்டு வாங்குவாரு, பர்ச களவான்ட்டு விட்டுருவானுங்க. அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டியை குத்திட்டு வந்து ஆடுக்கே பரிசு கொடுத்து அசிங்கப்படுத்துவானுங்க. இப்படி சில பல செய்கைகள் சம்பவங்கள் எல்லாமே அவர் நடந்து வர இடத்துல இருந்துச்சு. அதுவும் சில இடங்கள்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் ஏய் உட்காரு உட்காரு பாத்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலையை முடிச்சு விட்ட கதைகள்லாம் உண்டு. அப்படியான சூழ்நிலையில இப்போ என் மண் என் மக்கள் அப்படின்னு நடக்கிறாரு. எங்கன்னா தருமபுரி பகுதியில. அவருக்கு என்ன நினப்புனா, என் மண் என் மக்கள் நடந்தோம்னா ராகுல் காந்தி மாதிரி சும்மா ஓட்டு அள்ளும், சும்மா வெற்றியை நீ வச்சிருவான், 2024 நாங்க தான் ஆட்சி அப்படின்னு மிரட்டி விட்டுருக்கிறாருன்னா பாருங்களேன். அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு இந்த நடைபயணம். நான் என்ன சொல்றேன் தம்பி, பாத யாத்திரைன்னு சொல்றேன், ஆனா பாத யாத்திரை தான் போற, போற இடத்தெல்லாம் புடனில அடி வாங்குற. tamilnadu க்குள்ள இருந்துகிட்டு கண்ணை மூடி கனவு காண்றதெல்லாம் பரிதாபத்திற்குரிய நிலை இல்லையா உனக்கு? இதுல இடையில என்னன்னா, தருமபுரியில என் மண் என் மக்கள் நடைபயணம் போகும்போது அரூருக்கு இன்னைக்கு வரணும். நேத்து மாலை 5:30 மணி போல அரூர் பகுதிக்கு வரணுன்றக்காக நடைபயணம் மேற்கொள்றாரு. பள்ளிப்பட்டு என்கிற பகுதியை கிராஸ் பண்ணி அரூருக்கு போகணும். இந்த பள்ளிப்பட்டுன்ற கிராஸ் பண்ணும்போது அங்க லூர்து அன்னை, லூர்து மாதா கோயில் இருக்கு. லூர்து மாதா கோயில்ல மாலை போடணும். இவர் தான் வந்து சகல மதங்களையும் அப்படி இணைக்கிறவராச்சே. இந்த காவி கும்பல் தான் வேற்று மதத்தவர்கள் இந்து கோயிலுக்குள் வரக்கூடாது அப்படின்னு கும்மி அடிக்கிற கும்பல், நீங்க எப்படி உள்ள வரலாம் அப்படின்னு கேள்வி கேட்கிற கும்பல், இந்து காவலர்களா தங்களை காட்டிக்கிற கும்பல். ஆனா ஓட்டு பொறுக்கணும்ல, 2024 எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, மூணாவது முறை எப்படியாவது நாங்கள் modi யை ஆட்சியில் அமர்த்தியே தீர்வோம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலைகிறானுங்கல்ல. அதனால எதுக்கும் போற போக்குல அப்படியே ஒரு மாலைகளே போட்டோம்னா ரெண்டு ஏமாந்த கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்கல்ல அப்படின்னு ஒரு நினப்புல போயிருக்கு. லூர்து அன்னை கோயில் வந்து பெரிய கோயில், அங்க உள்ள போய் மாலை போடுறதுக்காக ஒரு 5-6 பரிவாரங்களோடு அப்படி உள்ள போனோடனே பட்டுன்னு சட்டையை பிடிச்சி நிப்பாட்டானுங்க தம்பிங்க, நம்ம தம்பிங்க. நிப்பாட்டி என்ன பண்ணிருக்காங்க, ஏ யாரு நீ எங்க வந்து மாலை போடுறேன்னு கேக்குறான். முத பாருங்களேன்,
கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், நீங்க மாலை போடக்கூடாது, இது போடக்கூடாது, இது புனிதமான இடம், இதே புனிதமான.
மாலையே போடக்கூடாது, நீங்களாம் போடக்கூடாது.
பாத்தீங்களா, மான கேடா போச்சுங்க. அசிங்கம்னா அசிங்கம், அப்படி ஒரு அசிங்கமா போச்சு. இதுல என்ன ஆயிருச்சுன்னா, நாம மாலை போட்டு அப்படி கெத்தா நானும் ஒரு தலைவன் தானே அப்படின்னு வரலான்னு நினைச்சவரு உள்ள போனோடனே தம்பிங்க வச்சு செஞ்சானுங்க பாருங்க. நறுக்கு நறுக்கு நாக்க புடுங்குற மாதிரி 48 கேள்வியை கேட்டு விட்டானுங்க. அதுல என்ன கேட்கிறான்னு, நீங்க ஏங்க இங்க வந்து மாலை போடுறீங்க? இந்தியாவுல அது குறிப்பா மணிப்பூர்ல பழங்குடி மக்களை கொன்று குவிச்ச போது வேடிக்கை பார்த்தவர் தானே நீங்க. ஒரு வார்த்தை நீங்க கேள்வி கேட்கலையே. உண்மை அதுதானேங்க. பழங்குடி மக்களை கொன்று குவிச்ச போது tamilnadu ல இருந்து ஒரு குரல் கேட்கலையேங்க, ஒரு குரல் அதை பத்தி பேசலையே, அதுல நியாயம் இருக்குன்னு கூட சொல்லலையே. கேள்வி கேட்கிறான் தம்பி. அதுக்கு நம்ம பீஸு, இந்த காமெடி பீஸு பதில் என்ன சொல்றாரோ, ரெண்டு பழங்குடிகள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டார்கள். ஏன்னா கேட்கிறவங்க கேன பயலுகளா இருந்தா எரும மாடு ஏரோப்ளைன் ஓட்டுன்னு ஒரு கதை சொல்லுவான், அது மாதிரி இருக்குது. எப்படியா ரெண்டு பழங்குடிகள் சண்டை போட்டாங்களாம். சண்டையே மேத்தியின மக்களை பழங்குடி லிஸ்ட்ல சேர்க்க போறேன் அப்படின்னு சொன்னதுல வந்ததுதான். அப்ப அவங்க பழங்குடிகள் இல்லை, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவங்கள பழங்குடியில சேர்க்கிறேன்னு பொய் வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு பொறுக்கிருச்சு பிஜேபி. கடைசியில எங்க வாக்குறுதியை நிறைவேற்றியான்னு கேட்கும் போது பப்ப பேன் முழிச்சுக்கிட்டு தான் அவங்களையே தூண்டி விட்டு குக்கி இனத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துச்சு இந்த கும்பல். அதுலதான் நூற்றுக்கணக்கான பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளானாங்க. அதுலயும் 2 பெண்கள் முழு நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்வலமா கூட்டு வரப்பட்டாங்க. 2 பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைங்க திடீர்னு கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்டிருந்தாங்க.
ஒரு பெரிய பேரதிர்ச்சி அதை ஏற்படுத்தியது. இன்னைக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கும் துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. காவலர்கள்ட்ட இருந்து நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள் களவாடப்பட்டுச்சு. காவலர்களே உள்ள நுழைய முடியல, அவ்வளோ பெரிய கலவரம். மிலிட்ரி எல்லாம் வந்து பாருன்ட்டாங்க மக்கள். அவ்வளோ பெரிய இன அழிப்பு நடந்துச்சாங்க. பிஜேபி தலைவர்களுடைய வீடுகள்லாம் எரிக்கப்பட்டன, பிஜேபி மந்திரிகள் வீடெல்லாம் எரிக்கப்பட்டன. அவ்வளவு பெரிய கலவரம். இதுக்கு இடையில 60,000 70,000 பேர் அகதிகளாக முகாம்கள்ல தங்குனாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, மருந்து கிடையாது, உடை கிடையாது, குடி தண்ணீர் கிடையாது, டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது, மின்சாரம் கிடையாது. இதையெல்லாம் என்ஜிஓஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, தொண்டு நிறுவனங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை எதையுமே செய்யாம வேடிக்கை பார்த்ததான் இந்த modi அரசு. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம இது பதற்றமான பகுதி அப்படின்னு அந்த மாநில அரசு அறிவிக்குது. குக்கீஸ் வாழுகிற பகுதியை எவ்வளவு கேடு கட்டத்தனம். அதுக்கப்புறம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு மேத்தின மக்களையும் அவங்க டெரரிஸ்ட், மேத்தின மக்களினுடைய போராட்ட குழுக்களினுடைய அந்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த அமைப்புகளை 5 அமைப்புகளை தடை செஞ்சிருக்கு. அப்ப கிள்ளி விட்டு சண்டை போட வச்சு அவனை அடியாளா பயன்படுத்திட்டு அவங்க அமைப்பவே தடை செய்து இந்த கும்பல், காவி கும்பல், அவ்வளவு சல்லவாரி சில்லற கும்பல். அதுதான் இந்த இதெல்லாம் பாக்குறோம். இந்த வரலாறே ஏதோ நமக்கு தெரியாத மாதிரியும், இவர் போனோடனே வாங்கண்ணே அண்ணாமலை அண்ணே, வாங்க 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 அண்ணாமலை அண்ணே, அண்ணாமலை அண்ணன் வந்துட்டாரு, நடைபயணத்துல வந்துட்டாருன்னு கூட்டு போய் உட்கார வச்சு அப்படியே ஆளாத்தி எடுப்போம்னு நம்பிக்கிட்டு வருது இந்த பீஸு. ஏற்கனவே சும்மா வந்தாலே புடலிலே போட்டு அடுப்புவாங்க நம்ம ஆளுங்க. நீ இவ்வளோ பெரிய வேலை நடந்ததுக்கு தட்டி கேட்காம வந்து நானும் தலைவன் தானேன்னா சும்மா வேடிக்கை வைப்பாங்களா? வச்சு செஞ்சுட்டானுங்க தம்பிங்க. இது புனிதமான இடம், நீ எல்லாம் வராத. என்ன அர்த்தம்? ஊருப்பட்ட புனிதம் பேசுனீல்ல நீ, எங்க இந்த காவி கும்பல இது புனிதம் அது புனிதம், பெரியாரையா இங்க வைக்கிற, அதரையா இங்க வைக்கிற, இப்ப வச்சான உனக்கு ஒரு ஆப்பு. ஊருப்பட்ட புனிதம் பேசின அண்ணாமலையை கூட்டு போய் நீ வராத, இது புனிதமான இடம், ஆயிரக்கணக்கான குக்கி இன மக்களை கொண்டு ஒழிச்சதை வேடிக்கை பார்த்தவ நீ, இங்கெல்லாம் வந்து மாலை போடாத. குக்கி இன மக்கள் மட்டும் இல்ல, அங்க தேவாலயங்கள் உடைக்கப்பட்டன, ஆயிரக்கணக்கான தேவாலயங்கள் தரைமட்டமாக்கப்பட்டது, தீ பிடிக்க தீ வச்சாங்க. அதை கேக்குறாங்க நம்ம பசங்க. இப்ப ஆயிரக்கணக்கான கோயில்கள் இடித்து நொறுக்கப்பட்டன, தீ வச்சு கொளுத்தப்பட்டன. அதுக்கெல்லாம் என்ன பதில்னு கேக்குறான். சொல்லு பதில. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இதெல்லாம் செஞ்ச நீங்க இங்க வந்து மாலை போடாதீங்க. கேள்வி நியாயமானது, கேள்வி நியாயமானது. என் மக்களை இன அழிப்பு செஞ்சுட்டு கூச்சமே இல்லாம ஓட்டு பொறுக்கிறதுக்கு நீ ஒரு யாத்திரை நடத்துவ. அந்த யாத்திரைன்ற இடையில எங்க ஊர்ல வந்து எங்க கோயில்ல எங்க மாதாக்கு நீ மாலை போடுவியா? எல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இறங்கிட்டான். வெளியேறு வெளியேறு அண்ணாமலை வெளியேறுன்னு கோஷம், அண்ணாமலை வெளியேறுன்னு கோஷம். நூத்துக்கணக்கா வந்து சுத்து போட்டானுங்க, சுத்து போட்டு செஞ்சு விட்டானுங்க. கேள்விக்கு அண்ணாமலைக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு செஞ்சு விட்டுருக்கானுங்க தம்பிங்க. இதுல அண்ணாமலை என்னன்னா, இங்க பாருங்க, இது உங்க பேர்ல இருக்கா அந்த கோயில், இந்த கோயில் பட்டா உங்க பேர்ல இருக்கா, இந்த கோயில், அட கூமுட்டைங்களா, இங்க இருக்கிற எந்த கோயிலும் தனியார் ஒருத்தருக்கு பட்டா போட்டதில்லை, எந்த கோயிலும் தனிநபர்களுக்கு சொந்தமானதில்லை, அதெல்லாம் சமூகத்துக்கானது. 500 ஆண்டு 1000 ஆண்டு பழமையான கோயிலுக்குள்ளேயே அடுத்தவன விட மாட்டேன் நீ. அதெல்லாம் அந்த காலத்துல ராஜாக்கள் கட்டினது, மக்களுடைய வரி பணத்துல கட்டினது, அன்னைக்கு இருந்த அரசாங்கம் கட்டினது. அதுக்குள்ளேயே நாங்க வரக்கூடாதுன்றீங்க, அதுக்குள்ள நாங்க பூசாரி ஆயிடக்கூடாதுன்றீங்க, அதுக்குள்ள பொம்பளை பிள்ளைங்க வந்துடாதீங்கன்றீங்க, திருநங்கைகள் பூசாரி ஆகக்கூடாதுன்றீங்க, அதுக்குள்ள பூசாரித்தனம் நாங்க தான் பண்ணுவோம், இதைத்தான் ஆகமம்னு சொல்லுதுன்னு பொய்யா உருட்டி விடுவீங்க. ஆனா இதெல்லாம் வேடிக்கை பார்த்து நாங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கணும். ஆனா கிறிஸ்தவ கோயிலுக்குள்ள போயிட்டு இது உங்க பேர்ல இருக்கா அப்படின்னா, கிறிஸ்தவ கோயிலு இஸ்லாமியருடைய கோயில்லாம் ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய கோயில், சரிங்களா? அது தனியார் சொத்துல வந்துரும், அரசாங்க சொத்துல வராது. அதெல்லாம் அரசாங்கம் கட்டல, ஒரு சின்ன குழு கட்டுறதுனால சட்ட பிரகாரமே அது தனியார் சொத்து. அதுக்குள்ள எல்லாம் நீ போய் நான் மாலை போட போறேன்னு கட்டாயமா நான் போடுவேன், இது பொது சொத்துன்னுலாம் வாதாட முடியாது. ஐபிஎஸ் தானே படிச்சீங்க, ஐபிஎஸ் தானே படிச்சீங்க. இப்ப ஆடு மேய்க்கிறதுனால மூளை மழுங்கி போச்சா உங்களுக்கு? சட்ட பிரகாரம் நீங்க போய் அங்க கேட்க முடியாது, நான் அப்படித்தான் வருவேன்னு கேட்க முடியாது. பெரிய கோயில்கள்ல அரசாங்கத்தினுடைய கையில இருக்கிற கோயில்களுக்குள்ளே அவ்வளவு அல்சாட்டியம் பண்றவங்க நீங்க. நான் இன்னொன்னும் கேக்குறேங்க, இவ்வளவு வேலை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, 10,000 பேரை திரட்டிட்டு வந்து நான் தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க? முதல்ல 10,000 பேர் உங்க கட்சியில இருக்காங்களா? 10,000 பேரு உங்க கட்சியில இருக்கிறாங்களா? அது இல்லாம இன்னொரு கேள்வி கூட எனக்கு வந்துச்சு, நீங்களே 200 ரூபா 300 ரூபாய்க்கு ஆள் சேகரிச்சுட்டு வருவீங்க, அல்லது நலத்திட்டங்கள் கொடுக்குறோன்ற பேர்ல மக்களை ஏமாத்தி கூட்டிட்டு வந்து உங்க கூட நடக்க விட்டு போகும்போது 2 பொட்டலத்தை கையில கொடுத்து விடுவீங்க. அதுலயும் கூட கூட்டிட்டு வர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் காசு கொடுக்கறது இல்லையா? ஆள் சேர்க்க கூட்டிட்டு வர்றாங்கல்ல, பெரும் கூட்டம் பொது கூட்டங்களுக்கு ஆள் சேர்ப்பாங்களா, அது மாதிரி கூட்டிட்டு வரவங்களுக்கு காசு கொடுக்கறது இல்லையா? அதுக்கு மண்ணை வாரி தூத்திட்டு போனாங்க வள்ளுவர் கோட்டத்துல 2 அக்கா மாருங்க. இதெல்லாம் இருக்கும்போது இவர் அடிச்சு விடுறாரு, 10,000 பேரையும் அழைச்சிட்டு வந்து. ஐயோ, நீ 20,000 பேர் அழைச்சிட்டு வா பார்க்கலாம், உங்களுக்கு அவ்வளவு வகுசி இருக்கா, அவ்வளவு தண்டி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். 10,000 பேர் அழைச்சிட்டு வாங்க பார்க்கலாம், 20,000 பேரை கூட்டுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் ரவுடித்தனம் பண்ணியெல்லாம் கொண்டு வர முடியாது. இங்க அரசியல் சமூக நீதி அரசியல். இங்க யாரு மக்களுக்காக நிக்கிறான்னு மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு அந்த அரசியல் புரியும். அதனால இங்க வந்தாலும் நீங்க மிரட்டி உருட்டி எல்லாம் எந்த வேலையும் பார்க்க முடியாது மிஸ்டர் அண்ணாமலை. இது ஒண்ணும் பீகார் கிடையாது, உத்தரப்பிரதேசம் கிடையாது. நீங்க சொன்னோடனே எல்லாரும் ஆமாங்க சாமி அப்படின்னு கையை கட்டி நிக்கிறதுக்கு. இது tamilnadu, இது சமூக நீதி பூமி. இங்க சாமி கும்பிடுறவனுக்கு சாமி கும்பிடவும் தெரியும், சமூக நீதி அரசியல் பேசவும் தெரியும். இங்க சாமி கும்பிடாதவனுக்கு சாமி கும்பிடாம இருக்கவும் முடியும், சாமி கும்பிடணும்னு நினைக்கிறவனுடைய உரிமைக்காக போராடவும் தெரியும். இதுதான் இங்க இருக்கிற களம். இதை முதல் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது புரியாம உட்காந்துக்கிட்டு சின்ன பசங்க கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியாம தப்பும் தவறுமா பதில் சொல்லிக்கிட்டு ரெண்டு குழுக்களுக்கு இடையில தகராறுன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா காரி உமிழும் tamilnadu. ஆக என்ன அப்படின்னா, எங்கேயாவது போய் எங்கட முகனைய மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு சீரழிகிறதே அண்ணனுடைய வழக்கமா போச்சு. அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு போங்க. போற இடத்துலலாம் உங்களுக்கு ஆளாத்தி இடத்தெல்லாம் வரவேற்க மாட்டாங்க. கடும் கடுப்புல மக்கள் உங்கள் மேல இருக்கிறாங்க. உங்களுடைய ஆராயாத பேச்சு, அரசியலற்ற பேச்சு, திமிரான பேச்சு ஏற்கனவே மக்கள் மன்றத்துல ஒரு கடுப்பேத்திருக்கு. அதுக்கிடையில நீங்க போய் அப்படியே நம்ம தலைவராயிரலாம்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு, கொஞ்சம் நெளிவு சுழிவு பார்த்து, கொஞ்சம் ஏரியாவை பத்தி கேள்விப்பட்டுட்டு அப்புறம் உள்ள கிள்ள போங்க. பயலுக பசங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, அதனால அவங்க கிட்ட வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா என்னது உங்க பீகார் மாதிரியான ஏரியாக்கள்ல சம்பவம் ஆகி போயிருக்கும்ல, அதுக்காக சொல்றேன். தமிழ்நாட்டுக்குள்ள கவனமா போங்க, கவனமா அரசியலை பேசுங்க, சரியா? சின்ன பயல்கிட்ட பொண்ணுல தட்டி வாங்கினீங்கன்னா அது அரசியல் கரும்புள்ளி ஆயிடாதா, பார்த்து போங்க.